இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, பித்தம் நாற்பத்தி ரெண்டில் திமிர் பித்தம். திமிர் பித்தம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? உடல் ரொம்ப மயக்கமாக இருக்கும். வயிறில் எல்லாமே முள் வச்சு குத்துன மாதிரி குத்தல் இருக்கும். காலையிலே வாந்தி அதிகமாக வரும், வாந்தி வரும். ரொம்ப அதிக அளவு தூக்கமும் வரும். ரொம்ப அசதியாகவே இருப்பாங்க. அவங்களால நிற்க முடியாது, ஏதாவது பிடிச்சிக்கிட்டு தான் நிற்பாங்க. உடல் எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப பாரமாகின மாதிரி இருக்கும். உடம்பு எல்லாமே ரொம்ப திமிர் உண்டாகும். உடம்புல எல்லாமே ரொம்ப தூசி, அதாவது அழுக்கான மாதிரி ஆயிரும். அவங்களால நடக்க இயலாது. கம்பை ஊனிக்கிட்டு தான் நிற்க வேண்டியிருக்கும். ஏதாவது ஒன்று பிடிச்சிட்டு தான் நிற்க வேண்டியிருக்கும். இல்லை யாராவது பிடிச்சிக்கிட்டு தான் நடக்க வேண்டியிருக்கும். இது வந்து திமிர் பித்தத்தோட குணங்கள். நன்றி.